எல்லாருக்கும் வணக்கங்க. போன வீடியோவில் வந்து Coolie படத்தோட ஷூட்டிங் வந்து எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். பட் வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த படம் சம்மந்தமான அடுத்த அப்டேட்டை நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துப்பேன் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா போன வீடியோ பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட வந்து நேற்று நைட்டு ஒன்றரை மணிக்கு வந்து வீடியோ மேக் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து எடிட்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ மார்னிங்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு சில பிளாட்ஃபார்மில் வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப Coolie படத்தில் இவர் வந்து நடிக்க போகிறாருப்பா, லோகேஷ் கனகராஜும் rajini சாரும் பேசியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நாகார்ஜுனா மாதிரி இவர் மாட்டேன்னு சொல்ல மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நியூஸ்கள் வந்துச்சு. இருந்தாலும் வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயம் தானே, அஃபீஷியல் கிடையாது, வெயிட் பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு நாலரை மணி போல் Coolie படத்தில் இவர் ஜாயின் பண்ணிட்டார். ஸோ நாளைக்கு rajini சார் வந்து வைசாக் கிளம்புறாங்க சென்னையிலேருந்து. ஸோ வைசாக்கில் துறைமுகத்தில் ஹார்பரில் Coolie படத்தோட ஷூட்டிங் நாற்பது நாள் நடக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து நாற்பது நாள் இந்த இந்த ஷெடியூல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஷெடியூல் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த படத்தில் வந்து அதிகமாக வந்து சண்டை காட்சிகள் தான் இருக்க போகுது. இது இதுவே வந்து பல பேர்த்துக்கு வந்து ஆச்சரியமாக தான் இருக்கலாம். ஏன்னா லோகேஷ் கனகராஜோட அந்த மேக்கிங் ஸ்டைலை எத்தனை பேர் வந்து விரும்பிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த படம் உண்மையிலே வந்து சமத்தீனியாக இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க rajini சார் படமாக இருந்தாலும் அதே சமயம் லோகேஷ் இவங்களோட அந்த சினிமா அந்த என்ன சொல்கிறது அந்த மேக்கிங் ஸ்டைல் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்கும். இந்த படத்தில் வைலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க, இப்போவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த ஷெடியூல் முழுக்க முழுக்க வைலன்ஸ் அதிகமாக இருக்கிற ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். ஸோ வேறு மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு லோகேஷ் அவர்கள். ஸோ இந்த படத்தோட காஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நிறுத்தி நிதானமாக ரொம்ப யோசிச்சு தான் வந்து எடுத்துகிட்டு இருக்காப்புல. ஸோ ஸ்ருதிஹாசன் தலைவர் rajinikanthுக்கு Coolie படத்தில் பொண்ணாக நடிக்கிறாங்க, இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். சத்யராஜ் இந்த படத்தில் இருக்காரா இல்லையா? உங்களை மாதிரி தான் எனக்கும் செம்ம கன்ஃபியூஷன். இருந்தாலும் வந்து வர செய்தியெல்லாம் வச்சு பார்க்குறப்ப சத்யராஜ் இந்த படத்தில் வந்து தலைவர் rajinikanthுக்கு நண்பராக வர மாதிரி செய்திகள் வருது. அதே சமயம் தலைவர் rajinikanthுக்கு Coolie படத்தில் வில்லனாக வர மாதிரியும் செய்திகள் வருது. பட் ஆனால் வந்து சத்யராஜ் இது சம்மந்தமாக வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து டிக்ளேர் ஆன ஓகே ரைட் நான் நடிக்கிறேன்ப்பா அப்படிங்கிற கன்ஃபார்மான ஒரு நியூஸை இவர் சொல்லவும் இல்லை. லோகேஷ் கனகராஜுக்கும் வாய் திறக்கலை. அதே சமயம் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சன் பிக்சர் இவங்களும் வந்து சத்யராஜ் இருக்காங்க அப்படிங்கிற எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு நியூஸை நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் வர நியூஸெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இவர் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாம் சைலண்டாக இருக்கிற வச்சு பார்க்குறப்ப இது கன்ஃபார்மான ஒரு நியூஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அதனால தான் இப்போ உங்ககிட்ட கன்ஃபார்மான ஒரு நியூஸ் தான் சத்யராஜ் இந்த படத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் நான் பதிவு பண்ணுறேன். அடுத்து இந்த படத்தில் வந்து நாகார்ஜுனா இருக்கார், நாகார்ஜுனா இந்த படத்தோட வில்லனாக நடிக்கிறாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சுத்த ஹம்பக்கு, இது வந்து முற்றிலும் வந்து பொய்யான ஒரு தகவல். ஸோ ஏகப்பட்ட பிளாட்ஃபார்மில் நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். ஸோ ரீசெக்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாக வந்து தேடி கண்டுபிடிச்ச ஒரு விஷயந்தான் இது. பட் ஆனால் வந்து இப்போ நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மேபி வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களை மாதிரியே நானும் வெயிட் பண்ணுறேன். பட் என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, நாகார்ஜுனா இந்த படத்தில் நடிக்கவே இல்லை. இதுதான் என்னோட ஒப்பீனியன். ஸோ அடுத்து இந்த படத்தில் வந்து மகேந்திரன் இருக்காப்புல. ஸோ மகேந்திரன், மாஸ்டர் மகேந்திரன் சொன்னால் தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இவர் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படத்தில் விஜய் சேதுபதியோட யங் விஜய் சேதுபதியாக நடித்து மிரட்டி விட்டுருந்தார். ஸோ அந்த படத்தில் இவருக்கு நல்ல பாராட்டு கிடச்சிச்சு, பேரும் புகழும் கிடச்சிச்சு. பட் ஆனால் வந்து கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் லோகேஷ் கனகராஜை தவிர்த்து மாஸ்டர் மகேந்திரனை சரியாக யாரும் பயன்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இவரோட ஒப்பீனியனாக இருக்குது. ஏன்னா நிறைய இன்டர்வியூவில் சொல்லிட்டாரு, லோகேஷ் கனகராஜ் மட்டும்தான் என்னை வந்து கூப்பிட்டுட்ருக்காரு, வேறு யாருமே கூப்பிட்றதில்ல, அவருக்கு மட்டும்தான் என்னோட திறமை வந்து கண்ணுக்கு தெரியுது, வேறு யாருக்குமே தெரியல அப்படின்னு வந்து வருத்தப்பட்டிருக்காரு. மேபி இந்த படத்தோட அந்த கம்ப்ளீட் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, மாஸ்டர் மகேந்திரன் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்கிறாரு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து புரியலாம், தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மாஸ்டர் ம மகேந்திரனுக்கு மாஸ்டர் படத்தில் எப்படி வந்து ஒரு செம்மையான ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சோ அதே மாதிரி தான் இந்த படத்தில் சரியான ஒரு வரவேற்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான குணச்சித்திர நடிகராக இவர் வந்து வலம் வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஹீரோவாக வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஹீரோவாக நடித்த பல படங்கள் வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. அடுத்து இந்த படத்தில் வந்து யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து ரசிகர்கள் மத்தியிலும் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஸோ சினிமா ரசிகர்கள் மத்தியிலையும் இதை பெருசாக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னா, பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு நடிகர் வந்து வருவாப்புல, கன்னட இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு நடிகர் வந்து வருவாப்புல, தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு நடிகர் வந்து வருவாப்புல, மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு நடிகர் வந்து இந்த படத்தில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. பட் ஒரு இண்டஸ்ட்ரியில் மட்டும் இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் மூணு இண்டஸ்ட்ரியில் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த கன்னட இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் rajini சாருக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ கன்னட இண்டஸ்ட்ரியே வந்து rajini சாருக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ rajini சார் சொன்னால் மறுப்பு தெரிவி தெரிவிக்கிறவங்க கன்னட இண்டஸ்ட்ரியில் யாருமே கிடையாது. ஸோ சின்ன ரோலாக இருந்தாலும் சரி, பெரிய ரோலாக இருந்தாலும் சரி, ஸோ இல்லை வந்து ஜஸ்ட்டு வந்து வந்துட்டு போகிற ஒரு ரோலாக இருந்தாலும் சரி, தலை காட்டுற ஒரு ரோலாக இருந்தாலும் சரி, rajini சார் கூப்பிட்டாருன்னா rajini சார் படத்தில் நடிக்க அவங்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. பட் ஆனால் வந்து நிறைய பேத்துக்கு இது வந்து ஆச்சரியமாக இருக்கலாம், நிறைய பேத்துக்கு இது வந்து எப்படிப்பா இவர் வந்து ஓகே பண்ணார் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். பட் ஆனால் வந்து இதுதான் உண்மை. rajini சாருக்காண்டி தான் உபேந்திரன் அவர்கள் இந்த படத்தில் முக்கியமான ரோல் பண்ண போகிறாரு. ஸோ நாளைக்கு rajini சார் கூட கன்னடா இண்டஸ்ட்ரியிலேருந்து பெங்களூர்லேருந்து உபேந்திரன், ஆக்டர் உபேந்திரன் வைசாக் கிளம்ப போகிறாங்க. ஸோ நாற்பது நாள் ஷெடியூல் வைசாக்கில் நடக்க போகுது. rajini சாரும் உபேந்திரனும் இந்த ஷெடியூலில் இருக்க போகிறாங்க. Including Shruti Haasan, including Sathyaraj, including master Mahendran. So Upendran அவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு சில பேத்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். பட் ஆனால் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆரடி காத்தே அப்படின்னு வந்து விஷால் பாடல் ஒன்று சமீபத்தில் செம்ம ட்ரெண்டிங் ஆணுச்சு. ஸோ இந்த பாடல் இடம் பிடிச்ச படத்தோட பேர் வந்து சத்தியம். ஸோ இந்த படத்தில் உபேந்திரன் சார் வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த சமயத்தில் சத்தியம் படத்தோட அந்த ப்ரொமோஷனுக்கு உபேந்திரன் பேரை பயன்படுத்தினாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து சிவராஜ் அண்ணா வந்து எப்படி வந்து கன்னட இண்டஸ்ட்ரியில் சூப்பர் ஸ்டாரோ அதே மாதிரி தான் உபேந்திரனும் கன்னட இண்டஸ்ட்ரியில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகர், ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர், ஒரு ரைட்டர். ஸோ உபேந்திரன் அவர்களோட படங்களுக்கு கன்னட இண்டஸ்ட்ரியில் மக்கள் வந்து செம்மையான ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ பேன் இந்தியா லெவலில் எல்லா படமே வந்து ஓடிடியில் வந்து செம்மையான ரெஸ்பான்ஸ் கிடைக்கிது. ஸோ உபேந்திரன் படத்துக்கும் வந்து செம்மையான ரெஸ்பான்ஸ் இப்போ வரைக்கும் கிடைச்சிட்ருக்கு. ஸோ இவர் டைரக்ட் பண்ண எல்லா படமே வந்து கன்னட இண்டஸ்ட்ரியில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. யூன்னு ஒரு படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆக போகிற இந்த படம் உபேந்திரன் இவங்களோட நடிப்பில், இவங்களோட தயாரிப்பில், சம்திங் வந்து மெயின் தயாரிப்பாளரான்னு தெரில, பட் இவங்களோட டைரக்ஷனில் இவங்களோட ரைட்டிங்கில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இது முழுக்க முழுக்க அட்வென்ச்சர் ஃபேண்டசி மூவி. ஸோ கிட்டத்தட்ட வந்து செம்ம ஹைப்பில் இருக்கிற ஒரு படம் தான் அது, இந்த படம் தான் யோங்கிற ஒரு படம். ஸோ மகேந்திரன் சாரி உபேந்திரன் இவங்களோட அப்கமிங் மூவி, ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட வந்து உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர். ஸோ இது வரைக்கும் வந்து எந்த ஒரு பெரிய ஆக்டர் படத்துலையும் கேமியோ பண்ணவே இல்லை. பட் rajini சாருக்காண்டி coolie படத்தில் கேமியோ ரோல் பண்ணலை, முக்கியமான ரோல் பண்ணுறாரு. ஸோ rajini சாருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் லோகேஷ் அவர்கள் கொடுத்துருக்காரோ அதே மாதிரி தான் உபேந்திரன் சாருக்கும் முக்கியமான ரோல் லோகேஷ் அவர்கள் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க gangster gangster gangster, so violence அதிகமாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்க்காத ஒரு திரைப்படம் தான் rajini சார் rajini சாரோட இந்த படம். ஸோ இது வரைக்கும் பார்க்காத ஒரு லோகேஷ் இவங்களோட மேக்கிங்கில் இந்த படம் கண்டிப்பாக இருக்க தாங்க போகுது. ஸோ ஒவ்வொரு விஷயமா செதுக்கிட்டு இருக்காரு மனுஷன்.
ஸோ எழுபது எண்பது அந்த டைமில் நடக்கிற ஒரு கதையாக தான் இந்த படத்தோட கதை இருக்குங்க. ஸோ டீசர் பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அனிருத்தோட தரமான ஒரு சம்பவத்தை இந்த படத்தில் திரும்பவும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆனால் இந்த படம் முழுக்க முழுக்க லோகேஷ், rajini சார் இவங்களோட சம்பவமாக இருக்கும், சன் பிக்சர் சொன்ன மாதிரி. ஸோ Upendra இவங்களோட கேரக்டரு நீங்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த படத்தில் இவர் ஜாயின் பண்ணதுனால இது வில்லனாக தான் இருக்கும், கண்டிப்பாக வில்லன் ரோல் தான் பண்ணுவாப்புல அப்படின்னு. எனக்கு இதை பற்றி எந்த ஒரு ஐடியாவும் இல்லைங்க. ஏன்னா இந்த படத்தில் இவர் வந்து நடிக்க போகிறாரு. வைசாக்கு வந்து நாளைக்கு கிளம்ப போகிறாங்க. ஸோ நாற்பது நாள் ஷெட்யூல் வந்து rajini சார் கூட உபேந்திரனும் இருக்க போகிறாங்க. பட் ஆனால் வந்து முக்கியமான ரோல் தான் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து வில்லனாக நடிக்கிறாங்களா இல்லையான்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தேடிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ வில்லனாக இந்த படத்தில் யார் நடிக்க போகிறா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சதுக்கப்புறமா உங்ககிட்ட கண்டிப்பாக பகிர்ந்துப்பேங்க.